கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் உரிய விலை கிடைக்காததால் முள்ளங்கி சாகுபடி செய்த விவசாயிகள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் 100 ஏக்கர் அளவில் முள்ளங்கி சாகுபடி செய்யப்பட்டு விளைச்சல் கண்டுள்ளது. 45 நாள் பயிரான முள்ளங்கி தற்போது கிலோ 2 ரூபாய்க்கு விவசாய நிலங்களில் இருந்து எடுக்கப்பட்டு வருகிறது. அறுவடைக்கு தயாராகி 40வது நாளிலிருந்து அழைப்பு விடுத்தும் வியாபாரிகள் முள்ளங்கியை வாங்க வரவில்லை என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் திருவயலூர் கிராமத்தில் தொடர் மழையால் நிலங்களில் மழைநீர் தேங்கி முள்ளங்கியில் தண்டு அழுகல் நோய் ஏற்பட்டுள்ளதால் முள்ளங்கி பயிரை விளை நிலங்களிலேயே அழித்து வருவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். டிராக்டர் கொண்டு உழுததன் மூலம் முள்ளங்கியின் காரத்தன்மை நிலத்தில் அதிகரித்து காணப்படும் என்பதால் அடுத்த 3 மாதங்களுக்கு விவசாயமும் செய்ய முடியாது என்று தெரிவித்தனர்.